சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொளியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், இந்தியா பாகிஸ்தான் உடனடி சண்டை நிறுத்தம் டொனால்ட் ட்ரம்ப் அறிவிப்பு, போர் நிறுத்த உடன்படிக்கையை உடனே மீறிய Pakistan ஸ்ரீநகரில் Drone தாக்குதல், இஸ்ரேல் குற்றங்களுக்கு எதிராக முழு உலகம் நிற்க வேண்டும் கமேனி வலியுறுத்தல், ரஷ்யாவிற்கு ஃபதே ஏவுகணையை அனுப்பிய ஈரான் அபத்தமானது என ஐநா மிஷன் மறுப்பு, மே 12ஆம் திகதி முடிவுக்கு வரும் உக்ரைன் போர், ஐரோப்பா அமெரிக்கா ரஷ்யாவுக்கு கடும் எச்சரிக்கை, 2040க்குள் ரோபோ படையை உருவாக்கும் திட்டத்தில் பிரான்ஸ் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம்.
இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
நீண்ட பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு இந்தியாவும் பாகிஸ்தானும் முழுமையான உடனடி சமாதானத்திற்கு ஒப்புக்கொண்டதாக டொனால்ட் ட்ரம்ப் நேற்றைய தினம் இரவு அறிவித்தார். சர்வதேச அளவில் பதற்றத்தை ஏற்படுத்திய இந்தியா பாகிஸ்தான் மோதல் முடிவுக்கு வந்ததாக அறிவிக்கப்பட்டது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அதனை உறுதி செய்து எக்ஸ் பக்கத்தில் அறிவித்திருந்தார். அவர் தன்னுடைய எக்ஸ் பதிவில், அமெரிக்காவின் மத்தியஸ்தத்துடன் இரவு முழுவதும் நடந்த நீண்ட பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு இந்தியாவும் பாகிஸ்தானும் முழுமையான மற்றும் உடனடி சமாதானத்திற்கு ஒப்புக்கொண்டதை அறிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். பொது அறிவு மற்றும் சிறந்த நுண்ணறிவை பயன்படுத்தியதற்காக இரு நாடுகளுக்கும் வாழ்த்துக்கள் என தெரிவித்திருந்தார். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான மோதல் விவகாரத்தில் தலையிட விரும்பவில்லை என அமெரிக்க துணை ஜனாதிபதி JD வான்ஸ் முன்னர் கூறியிருந்தார். ஆனால் இந்தியா பாகிஸ்தான் மோதலில் அமெரிக்கா மத்தியஸ்தம் செய்ய முன்வந்ததாக வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ தெரிவித்ததை அடுத்து இந்த அறிவிப்பு வந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இந்தியா பாகிஸ்தான் இடையிலான புதிய போர் நிறுத்த உடன்படிக்கை என்பது அறிவிக்கப்பட்ட சில மணி நேரங்களிலேயே பாகிஸ்தானால் உடைக்கப்பட்டிருக்கிறது. Pakistan நேற்றிரவு ஸ்ரீநகரிலும் ஜம்முவிலும் Drone தாக்குதல் மற்றும் செல் தாக்குதல்களை நடத்தியிருக்கிறது. ஸ்ரீநகர் பகுதியில் பல வெடிப்பு சத்தங்கள் கேட்டதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அந்த பகுதியில் பிளாக் அவுட் அமுல்படுத்தப்பட்டும் இருக்கிறது. ராஜஸ்தானின் போக்கரனிலும் காஷ்மீரின் பாரமுல்லாவிலும் பாகிஸ்தானிய ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கின்றன. ஜம்முவின் அக்னூர், ராஜௌரி, ஆர்எஸ்புரா பகுதிகளில் Pakistan படை சக்தி வாய்ந்த செல் தாக்குதல் நடத்தியதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். பாரமுல்லா மற்றும் ராஜௌரியிலும் ட்ரோன் பாகங்கள் கண்டறியப்பட்டிருக்கின்றன. கட்ரா பகுதியில் ஏரியல் நடவடிக்கை உறுதி செய்யப்பட்டிருப்பதோடு மாதா வைஷ்ணோதேவி கோவில் வழிப்பயண முகாமிலும் பிளாக் அவுட் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஜம்மு மற்றும் காஷ்மீர் முதல்வர் உமர் அப்துல்லா சீஸ்ஃபயர் அங்கே ஸ்ரீநகர் முழுவதும் வெடிப்புகள் கேட்கின்றன என்று ட்வீட் செய்து ட்ரோன் தாக்குதலின் வீடியோவையும் பகிர்ந்திருந்தார். பஞ்சாபின் ஜலந்தர், லூதியானா மாவட்டங்களில் உயர் எச்சரிக்கைகளும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
பொதுமக்கள் வீடுகளுக்குள் இருக்க வேண்டும் எனவும் சுயமாக பிளாக் அவுட் செய்யுமாறும் நிர்வாகம் கேட்டுக்கொண்டிருக்கிறது. இந்த தகவல்களின் அடிப்படையில் இரு நாடுகளுக்கிடையேயான பதற்ற நிலை என்பது மீண்டும் தீவிரமாகி இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே Pakistan ராணுவ தளங்களை தாக்க இந்திய விமானப்படை பிரம்மோஸ் ஏவுகணையை பயன்படுத்தி இருக்கலாம் என கூறப்படுகிறது. Pakistan ராணுவ தளங்களை நோக்கி இந்தியா சனிக்கிழமை காலை மேற்கொண்ட பதிலடி தாக்குதலில் உயர் துல்லிய கைடட் ஏவுகணைகள், லொய்டரிங் மியூனிசன்ஸ் மற்றும் பிரம்மோஸ் சூப்பர்சோனிக் குரூஸ் மிசைல்ஸ் ஆகியவை பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என்ற தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. தாக்கப்பட்ட முக்கிய Pakistan விமான நிலையங்களில் ரஃபிகி, முரேட், நூர்கான், ரஹீம் யார்கான், சுக்கூர், சுனியன், சர்டு, போலாரி, ஜேகாபாத் மற்றும் சார்கோதா ஆகியவை அடங்கும். பாஷ்டூர் மற்றும் சியால்கோட் ஆகிய இடங்களில் உள்ள டிராடர் மையங்கள் துல்லிய ஏவுகணைகளால் அழிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த தாக்குதலில் ரஃபேல் போர் விமானங்களில் இருந்து ஏவக்கூடிய ஸ்கிளாப், ஹேமர் மற்றும் பிரம்மோஸ் ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என கூறப்படுகிறது. அப்படியானால் இதுவே பிரம்மோஸ் ஏவுகணைகளின் முதல் நேரடி போர்க்கள பயன்பாடு ஆகும். இந்திய பாதுகாப்பு தரப்புகள் பொதுமக்கள் பாதிக்கப்படாதவாறு Pakistan ராணுவ கட்டமைப்புகள் மட்டுமே குறிவைக்கப்பட்டன என்று தெரிவித்தன. இதில் கட்டுப்பாட்டு மையங்கள், டிராடர் தளங்கள் மற்றும் ஆயுத சேமிப்பு மையங்கள் உள்ளடங்கும். Pakistan விமானப்படை தளத்தின் ஸ்கர்டு மற்றும் போலாரி தளங்கள் உள்பட முக்கிய விமான தளங்கள் தாக்கப்பட்டிருக்கின்றன. இந்திய ராணுவம் Pakistan 26 இடங்களில் விமான நுழைவை கடந்து தாக்க முயற்சித்ததாகவும் அனைத்தும் தடுக்கப்பட்டதாகவும் தெரிவித்தது. சில இந்திய விமான தளங்களில் சிறிதளவு சேதம் ஏற்பட்டது. இந்த தாக்குதலுக்கு பிறகு இந்தியா நாங்கள் ஏற்கனவே பதிலடி கொடுத்திருக்கின்றோம், மேலும் பதிலடி வேண்டாமெனில் Pakistan உம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் காசாவில் இஸ்ரேலிய ஆட்சியின் குற்றங்களுக்கு எதிராக முழு உலகமும் நிற்க வேண்டும் என்று இஸ்லாமிய புரட்சியின் தலைவர் அயதுல்லா சையத் அலி ஹமேனி அறிவித்திருக்கிறார். பாலஸ்தீனத்தில் உள்ள காசாவில் இஸ்ரேலிய ஆட்சி செய்து வருகின்ற குற்றம் புறக்கணிக்கப்படக்கூடிய ஒன்றல்ல. முழு உலகமும் அதற்கு எதிராக நிற்க வேண்டும். அவர்கள் இஸ்ரேலிய ஆட்சிக்கும் இஸ்ரேலிய ஆட்சியின் ஆதரவாளர்களுக்கும் எதிராக நிற்க வேண்டும் என்றும் கூறியிருக்கிறார். யதார்த்தம் என்னவென்றால் பாலஸ்தீனத்தின் ஒடுக்கப்பட்ட மக்கள், காசாவின் ஒடுக்கப்பட்ட மக்கள் இன்று இஸ்ரேலிய ஆட்சியை மட்டுமல்ல அமெரிக்கா மற்றும் பிரிட்டனையும் எதிர்கொள்கிறார்கள் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். கடவுளின் கிருபையாலும் கடவுளின் மரியாதையாலும் மகிமையாலும் பாலஸ்தீனம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பாளர்களை வெல்லும் என்று நான் நம்புகிறேன். இது நடக்கும் என்றும் அயதுல்லா அலி ஹமேனி தெரிவித்திருக்கின்றார். தீமை குறுகிய காலத்திற்கு தோன்றலாம், ஆனால் அவை சந்தேகத்திற்கு இடமின்றி மறைந்துவிடும். சிரியாவிலும் பிற இடங்களிலும் ஏமாற்றும் தோற்றங்களும் முன்னேற்றமும் வலிமையின் அறிகுறிகள் அல்ல, மாறாக அவை பெரிய பலவீனங்களை குறிக்கின்றன என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை ரஷ்யாவிற்கு ஃபதே ஏவுகணைகளை அனுப்புவது குறித்த ராய்டர்ஸின் கூற்றுக்கு பதிலளிக்கும் விதமாக ஐக்கிய நாடுகள் சபைக்கான ஈரான் இஸ்லாமிய குடியரசின் ராஜதந்திர பணி இந்த கூற்றை அபத்தமானது என்று நிராகரித்திருக்கிறது. இது முற்றிலும் அபத்தமானது. ஈரான் இஸ்லாமிய குடியரசுக்கு எதிராக ஆதாரமற்ற குற்றச்சாட்டுக்களை பரப்புகின்ற பழக்கத்தை ராய்டர்ஸ் தொடர்ந்து கொண்டிருப்பதற்கு நாங்கள் வருந்துகிறோம். இரு தரப்பினருக்கும் இடையே மோதல் நீடிக்கும் வரை ஈரான் இரு தரப்பினருக்கும் எந்த வகையான ராணுவ உதவிகளையும் வழங்குவதை தவிர்க்கும் என்று அது சுட்டிக்காட்டியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
இதற்கிடையே ரஷ்யா உக்ரைன் போர் என்பது மே 12ஆம் திகதி முடிவுக்கு வர வேண்டும் என்றும் மே 12ஆம் திகதி போர் நிறுத்தத்தை அறிவிக்க வேண்டும் என்றும் ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்கள் அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். இல்லையெனில் ஒருங்கிணைந்த பதிலடி கொடுக்கப்படும் என்று ரஷ்யாவை எச்சரித்திருக்கிறார்கள். ரஷ்யா உக்ரைன் போர் தொடர்கின்ற வேளையில் உக்ரைன் தலைநகர் கீவ் நகரில் ரஷ்யாவின் முக்கிய தலைவர்கள் மற்றும் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி இணைந்து ஒரு முக்கிய இறுதி முடிவை வெளியிட்டிருக்கிறார்கள். பிரித்தானிய பிரதமர் கீர் ஸ்டார்மர், பிரான்ஸ் ஜனாதிபதி Emmanuel Macron, Germany chancellor Friedrich Merz மற்றும் போலாந்து பிரதமர் டொனால்ட் டஸ்க் ஆகியோர் கீவுக்கு நேரில் சென்றிருக்கிறார்கள். இந்த நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புடன் இவர்கள் ஐவரும் தொலைபேசி வழியாக கலந்துரையாடி இருக்கிறார்கள். இந்த கூட்டத்தின் முடிவில் மே 12ஆம் தேதி முதல், அதாவது திங்கட்கிழமை முதல் நிலத்திலும் கடலிலும் வானிலும் உக்ரைனில் முழுமையான மாறுபட்ட காலவரையறையற்ற ஒரு 30 நாள் போர் நிறுத்தம் உடனடியாக வேண்டியிருப்பதாக ரஷ்யாவுக்கு வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. புதிய சமாதான முயற்சியை ரஷ்யா ஏற்காவிட்டால் மேற்கத்திய நாடுகள் கச்சா எண்ணெய் மற்றும் வங்கித்துறையை நோக்கி கடும் பொருளாதார தடைகளை விதிக்கவிருக்கிறார்கள். மேலும் ரஷ்யாவுக்கு எதிரான ராணுவ உதவிகளும் அதிகரிக்கப்படும் என எச்சரிக்கப்பட்டிருக்கிறது. முன்னாள் ரஷ்ய ஜனாதிபதி மெத்வடேவ் மேற்கத்திய தலைவர்கள் மீது எரிச்சலுடன் விமர்சனம் செய்ய உக்ரைன் வெளியுறவு அமைச்சர் ஆண்ட்ரி சிபிகா முழுமையான அமைதிக்கு இது ஒரு துவக்கமே அப்படின்னு சொல்லி நம்பிக்கை தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக பிரான்ஸ் எதிர்கால போர் சூழ்நிலைக்கு தயாராகுவதற்காக 2040ஆம் ஆண்டுக்குள் முழுமையான ரோபோ படையை களமிறக்க திட்டமிட்டிருக்கிறது. ஆனால் அதற்கு முன்பே 2028ஆம் ஆண்டுக்குள் தரையிலிருந்து தாக்கக்கூடிய ரோபோ உபகரணங்களை பயன்படுத்த இருப்பதாக ஜெனரல் புரோனோ ஃபாரட்ஸ் தெரிவித்திருக்கின்றார். பாரிசுக்கு அருகே நடைபெற்ற ராணுவ ரொபோட்டிங் பயிற்சியில் பேசிய அவர், 3 ஆண்டுகளில் நவீன ரோபோக்களை நம்முடைய படைகளுக்கு வழங்க முடியும் என நம்புகிறோம் என்று கூறியிருக்கிறார். இந்த முயற்சி உயர் தீவிர போர்களுக்கான தயாரிப்பின் ஒரு பகுதியாக பார்க்கப்படுகிறது. பிரான்ஸ் கடந்த சில ஆண்டுகளாகவே ட்ரோன்கள், ரோபோ தொழில்நுட்பங்கள், தனியார் பாதுகாப்பு ஒப்பந்தங்கள் உள்ளிட்டவற்றில் பெரும் முதலீடு செய்து வருகிறது. பயிற்சியில் பங்கேற்ற ரோபோக்கள் கால்கள், சக்கரங்கள் மற்றும் பாதையுடன் சிக்கலான போர் சூழ்நிலைகளில் நெறிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அவை கண்காணிப்பு, கன்னிவெடி அகற்றுதல், தொலைதூர பழுது பார்க்கும் பணி போன்றவற்றுக்காக வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. பிரான்ஸ் ரோபோக்களை நேரடி போருக்கு பயன்படுத்தும் முன் அவை எதிரியை எதிர்கொள்ளும் திறன் பெற்றிருக்க வேண்டும் என்று ராணுவ உயரதிகாரி டோனி மெஃபிஸ் கூறியிருக்கிறார். ரஷ்யா உக்ரைன் போர் சூழ்நிலையை சுட்டிக்காட்டி பிரான்ஸ் இந்த தொழில்நுட்ப வளர்ச்சியை முன்னெடுத்தாலும் அதற்கேற்ப படைகளை அனுப்ப விரும்பவில்லை என ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோன் தெளிவாக கூறியிருக்கிறார். இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி எங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு செல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.